கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய சமூக ஆர்வலர் ஜெகபர் அலி கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இந்த படுகொலையில் சம்பந்தப்பட்ட அனைவரும் கைது செய்யப்படுவதை உறுதி செய்ய இந்த வழக்கில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு தமிழக அரசு ஆணையிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுக்கோட்டை மாவட்டத்தில் கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடி வந்த ஜெகபர் அலி என்ற சமூக ஆர்வலர் கொடூரமான முறையில் சரக்குந்து ஏற்றி படுகொலை செய்யப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். முதலில் விபத்தாக காட்டப்பட்டு பின்னர் கொலையாக மாற்றப்பட்ட இந்த வழக்கில் சிலர் கைது செய்யப்பட்டிருக்கும் போதிலும் உண்மை குற்றவாளிகளை காவல்துறை இன்னும் கைது செய்யவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டம் வெங்கலூரை சேர்ந்த ஜெகபர் அலி அப்பகுதிகளில் செயல்பட்டு வரும் சட்டவிரோத குவாரிகளுக்கு எதிராக போராடி வந்தார். அதற்காக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வது உள்ளிட்ட பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தார். இந்த நிலையில்தான் கடந்த வெள்ளிக்கிழமை மதியம் தொழுகை நடத்திவிட்டு இருசக்கர ஊர்தியில் திரும்பும் போது சரக்குந்தால் மோதப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். கொலை நடந்த விதத்தை பார்க்கும்போது அது திட்டமிடப்பட்ட ஒன்று என்பது தெளிவாக தெரிகிறது. தமிழ்நாடு முழுவதுமே சட்டவிரோதமாக கனிமங்களை கொள்ளையடிக்கும் செயலில் ஈடுபட்டிருக்கும் கும்பல்கள் தனி சாம்ராஜ்யத்தை நடத்தி வருகின்றன. தூத்துக்குடி மாவட்டத்தில் சட்டவிரோத மணல் கொள்ளைக்கு எதிராக நடவடிக்கை எடுத்த கிராம நிர்வாக அதிகாரி ஒருவர் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டார். தமிழ்நாட்டின் பல இடங்களில் கனிம வள கொள்ளைக்கு எதிராக இருந்தவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இவ்வளவுக்கு பிறகும் கனிம வள கொள்ளையர்களை தமிழக அரசு கட்டுப்படுத்தாததன் விளைவுதான் ஜெகபர் அலி போன்ற சமூக ஆர்வலர்கள் படுகொலை செய்யப்படுவதில் வந்து முடிந்திருக்கிறது. ஜெகபர் அலி படுகொலையின் பின்னணியில் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கும் நால்வர் தவிர மேலும் பலர் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த கொலையின் பின்னணியில் உள்ள முழு சதியையும் வெளிக்கொண்டு வரப்படுவதையும் இதில் சம்பந்தப்பட்ட அனைவரும் கைது செய்யப்படுவதையும் உறுதி செய்ய இந்த வழக்கை சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு தமிழக அரசு ஆணையிட வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.